ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னா பருப்பு உருண்டை குழம்பு. இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பருப்பு உருண்டை குழம்பு ஈஸியான முறையில டேஸ்டா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பருப்பு உருண்டை குழம்பு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் பருப்பு ஊற வச்சிடலாங்க. இது துவரம் பருப்பு ஒரு டம்ளரு, அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளரு கடலை பருப்பு, இந்த வடைக்கெல்லாம் போடுவோம்ல அந்த பச்சைக்கடலை பருப்பு ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். பருப்பு உருண்டை குழம்பு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பருப்பு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பும் கடலை பருப்பும் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருங்க. வெங்காயம் 1 பெரிய வெங்காயம் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு பல்லு ஒரு 10 பல்லு பூண்டு, தக்காளி ஒரு 2 பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளி ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ்க்கு, தேங்காய் துருவல் ஒரு 1/4 மூடி எடுத்து துருவி வச்சிருக்கேன். வெங்காயம் இது வந்து வடை செய்யறதுக்காக அந்த உருண்டை செய்வோம்ல அதுக்காக இது வெங்காயம் பொடி பொடியா ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். இப்போ ஒரு கடாயில ஒரு 3 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூட பூண்டு சேர்த்தரலாம். இப்போ வெங்காயம் சேர்த்தரலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்தரலாம். பச்சை மிளகாய் முழுசாவே ஒன்று போட்டுடலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க.
உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அந்த பருப்பு அரைக்கும் போது அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கட்டும், வெயிட் பண்ணுவோம். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல அதை. பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா 2 டைம் கூட போட்டுக்கலாம் ஜாரில், சின்ன ஜாராக இருந்தால். அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் 2, பூண்டு ஒரு 4 பல்லு. தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். தனி மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லாட்டி குறைச்சி வேணாலும் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதில் கொஞ்சமாக ஒரு 1/2 டம்ளர் பக்கம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி துருவுனதாக சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு சோம்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. பாருங்க, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போதான் உருண்டை குழம்பு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ இதில் புளி கரைசல் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துடலாம். இன்னொரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உருண்டை குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி தாங்க இருக்கணும். அந்த உருண்டையை போடும் போது அந்த பருப்பு அந்த உருண்டையே வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்துரும், ரொம்ப கெட்டியாயிரும். கொஞ்சம் கொதிக்கட்டுங்க, அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், புளியோட பச்சை வாசனை. இப்போ அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பருப்பு, அது கூட சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து இது மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி சேர்த்துடலாம். வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் துருவல் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. உப்புலாம் ஆல்ரெடி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொல கொழப்பாயிருச்சுனாக்க பச்சரிசி மாவு வேணா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா வந்து கொல கொழப்பே வராது. அப்படி சேர்த்து அரைச்சிட்டிங்கனாக்க சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க.
இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் தான் உருண்டை குழம்புக்கு சேர்க்குறேன். மீதி இருக்கிறது வடையாக கொஞ்சம் செஞ்சுக்கலான்னு வச்சுருக்கேன். வடைக்கு இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் சூப்பராக இருக்குங்க. அப்புறங்க குழம்பு நல்லா கொதிக்குது, பச்சை வாசனையும் போயிருச்சு. இப்போ அதில் தேங்காய் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட அந்த உருண்டெல்லாம் உருட்டி வச்சிருந்தோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு உடனே கிண்டாதீங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக கிண்டி விடுங்க. உருண்டை உடையாம கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பாருங்க, உருண்டை நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.